மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome. அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயம். Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், உற்சாகம் அடைகிறேன் என்று சொல்லி, அடுத்ததாக சைவ கோயில்களின் மகிமை என்ற ரெண்டாம் பாகத்தினுடைய பகுதியை நான் இப்போ பேச போகிறேன். முதல் பாகத்துக்கு அப்புறம் இது ரெண்டாவது பாகம். அதில் சில விளக்கங்கள் மட்டும் உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தேவார ஸ்தலங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு இருக்குது. அது 274. அது பாடல் பெற்ற ஸ்தலம். நிறைய கோயில் இருக்கு, ஆனால் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது. அது புக்கு இது விற்கிது. இந்தமாரி நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்து தேவைப்படுவர்கள் வாங்கி மேலும் புரிந்து கொள்ளலாம். அதே போல் தேவார ஸ்தலங்கள் அனைத்தும் விளக்கமாக இந்த புக்கில் இருக்குது. அதே கம்பெனியில் கிடைக்கும். அது பேர், அந்த புக்கு பேர் நான் சொல்லிட்டேன். அந்த பிரிண்டர்ஸில் போட்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கங்க. தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் 274 கோயில் பாடல் பெற்றது, தேவாரம் போன்ற பெற்றது. சாதாரண கோயில் நிறையா இருக்குது. அது நிறையா விரிவாக நம்ம இருக்குது பார்த்துங்க. மகாகவி பாரதியார் கூட இப்போ இந்த சென்ற நூற்றாண்டில் தோன்றியவர், மிக சிறந்த பக்தி பாடல்லாம் கொடுத்துருக்கார். எளிமையாக. தேவாரம்லாம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் வார்த்தைகள். கடுமைன்னா ரொம்ப இலக்கண நயத்தோடு இருக்கும். சாதாரண மக்களுக்கும் பக்தி பாடல்களை புரியும்படி செய்தவர் பெருமைக்குரிய நமது மகாகவி பாரதியார் அவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கவிஞர் கண்ணதாசன் அவர் ஆத்திகர், பிறகு இடையில நாத்திகராக மாறினார். அது தவறு என்று சொல்லி மீண்டும் ஆத்திகத்துக்கு வந்தார். கடவுள் உண்டு, முதல்ல கடவுள் உண்டு, அப்புறம் கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தார். பிறகு அது தவறு என்று மீண்டும் கடவுள் உண்டு என்று உறுதியாக நம்பி அர்த்தமுள்ள இந்து மதம் 10 புக்கு எழுதியிருக்கார். அவர் வீடியோலையும் ஆடியோலையும் பேசியிருக்கார். அதை பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா பழங்காலத்திலேருந்து வருது, இப்போ புதுசாக இல்லை நம்ம மதம். ஆனால் இன்றைக்கு நமக்கு எளிமையாக புரியக்கூடியது அந்த 10 பார்த்தா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெட்லேயும் போட்டுக்கலாம். கண்ணதாசன் பதிப்பகம்னு வச்சுருக்காங்க, அதில் நெட்டில் போட்டு பார்த்து நீங்கள் வர வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான புக்கு, நான் நிறையா படிச்சிருக்கேன். அதில் நமக்கு புரியாத கருத்துக்களை நம்ம ரொம்ப எளிமையாக அவர் சொல்லியிருக்கார். கவிஞர் கண்ணதாசன் தமிழ் பாடல்கள், சினிமா பாடல்லாம் எவ்வளவு உயர்ந்தது என்பது இன்றைய வரைக்கும் அது ஓடிட்டுருக்கு. எத்தனை புது பாட்டெல்லாம் ஓடியோ போயிட்டு, ஆனால் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல்கள், பக்தி பாடலும் சரி சாதாரண பாடல்களும் இன்னைய வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கு என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஆத்திகம்தான் சிறந்தது என்பதற்கு கவிஞர் கண்ணதாசன் ஒரு உதாரணம். அடுத்தது பாரத பிரதமர் மோடி அவர்கள் காசியை புதுப்பிச்சிருக்கார். காசி தான் நமக்கு ஹெட்டு. இந்தியா முழுக்க இந்து மதத்துக்கு காசி தான் தலை. அதுக்கு தான் காசியும் ராமேஸ்வரத்தையும் அவர்கள் இணைத்தார்கள் நமது முன்னோர்கள். காசி வடக்க, தெற்க ராமேஸ்வரம் ரெண்டும் சேர வேண்டும். காசி ராமேஸ்வர யாத்திரை பரிபூரணம், அது ரெண்டும் போய் பார்த்தவங்களுக்கு வாழ்க்கை பரிபூரணம் அடையும் என்பது ஐதீகம். அது நல்லா தெரிஞ்சுங்க. அதுதான் அவர் வந்து காசியில் இப்போ புதுசாக திறந்துருக்காங்க. அருமையான பிரமாதமாக இருக்கு. நான் போனப்பெல்லாம் அவ்வளவு இல்லை, இப்போ ரொம்ப சுத்தமாக ரொம்ப சுகாதாரமாக. நமது மோடி ஜி அவர்களுக்கு மிகுந்த வணக்கத்தை நான் செலுத்துகிறேன். அந்த மாதிரி ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்தது நம்ம இந்து மதத்துக்கு கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று நான் சொல்லிக்கொண்டு, அவர் சொல்லுவார், நீங்கள் போட்டு பாருங்கள் வீடியோவில். நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ.
हर हर महादेव, हर हर महादेव, नमः पार्वती पते।
அவர் மகாதேவ்னார், என்ன ஹிந்தி அது. நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ் அப்படின்வார். தேவ்ன்றது அங்கே வடக்கே உள்ளது, கொஞ்சம் வித்தியாசம் வருது. ஆக இது வந்து அங்கே சொல்கிறார் அவர், அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். இந்த வசனங்கள் எல்லாம் இருக்கின்றன. பாரத பிரதமர் மிக சிறந்த ஒரு வேலையை பார்த்திருக்கார். காசி புனித தீர்த்தம், அந்த தீர்த்தம்லாம் ரொம்ப அவசியம். அங்கெல்லாம் நீங்கள் முடிந்தவர்கள் போகலாம். அதுக்கெல்லாம் எல்லாரும் போயிட முடியாது. அதுக்கான உத்தரவு, கடவுள் உத்தரவு கிடைக்கணும், பொருளாதாரம் இருக்கணும். கவர்மெண்ட்டும் ஆச்சிட்டு போகுது, தனியார் ட்ராவல்ஸும் இருக்குது, தனியாகவும் நிறைய ரயில் விட்டுருக்காங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணுன்ற சொல்லி காயத்ரி மந்திரங்கள், சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம், தமிழும் சமஸ்கிருதமும் வேணும், தமிழும் வேணும். சமஸ்கிருதத்தை ஒதுக்க முடியாது இந்து மதத்தில். அது நல்லா புரிஞ்சுங்க எல்லாரும். இதில் உள்ள மந்திரங்கள்லாம் உயிர் சக்தி உள்ளவை. சில பேர் ஒதுக்குறாங்க, அது தவறு. அதையும் நீங்கள் அந்த மாதிரி புக்கை வாங்கி படித்து இங்கே கிடைக்கிது அருமையான மந்திரங்கள். இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையிலே பின்பற்றினால் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைய முடியும் என்பதை நான் இங்கே தெள்ள தெளிவாக சொல்லுகிறேன்.
இந்த பாகம் 2ஐ நான் முடித்துக்கொள்கிறேன். ஆகவே அனைவரும் சைவ நெறியை பின்பற்றி பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து நாமளும் பின்பற்றி மன நிம்மதி, உடல் நலம் இவற்றையெல்லாம் நாம் அடைய வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அதற்கு முன்பாக இந்த வீடியோ முதல் முதல் பார்ப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.